ஏய், ஒரு கிளையில் பிரம்யா, மறு கிளையில் பவித்ரா. இந்த மூணாவது ஆள் எங்கே இருக்குதுன்னு தெரியலையே. ஒரு ஆள் உச்சத்துக்கு போச்சு, ஆளை காணோம். பிரம்யா எடிங்க பாரு. அடங்கி உடங்கி ஒரு இடத்துல இருப்பு இல்லை. ஆ, போஸ் கொடுக்க வந்திருக்கியோ பிரம்யா? அது பச்சைக்காய் பறிக்காத, அது பச்சை. ஹாய், பரவாயில்ல, அறிவு தான். இன்னும் பவித்ரா கையைத்தான் நக்கிட்டு இருக்கா, என்னத்தை நக்கிறான்னு தெரியல. பவி ஹாய். ஹாய். பிரம்யா பாய். முடியாதுன்னு சொல்லுங்க. ஒரு டாட்டா காணிக்க கூட டைம் இல்லையா அவனுக்கு? ஆ, தூக்கி எல்லாம் பிடுங்கி பிடுங்கி போடு, உன் வீட்டில் உள்ளதுதான். பவித்ரா. ரெண்டு மாங்காய் திருடிகள். எப்படியும் தெய்வகனி ஐயா கிட்ட காட்டிட வேண்டியதுதான். ரெண்டு மாங்காய் திருடிகள் இப்படி தான் திருடிட்டு போச்சுன்னு காட்டணும். வேறு போட்டு தள்ளு. பவித்ரா எதையும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. இந்த பிரம்மியா தான் ஆஞ்சிக்கிட்டே இருக்கா. இங்க பாரு, பறிச்சு பறிச்சு போடுறத. திமிரு. ஓகே பவி, பிரம்யா பாய். சரி, மூணாவது ஆளை கண்டுபிடிச்சிட்டேன். மூணாவது ஆள் நான் உட்காந்துருக்கு. ஓகே, இதுதான் மூன்றாம் நபர், ஒளித்திருக்கும் நபர். டேய், கண்டுக்கிறதா இல்லை. ஆ சரி சரி, முகத்தை மட்டும் லைட்டாக காட்டிடு போதும்.